வணக்கம், அடவி உங்களை அன்போடு வரவேற்கிறது. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்முடைய அடவியில் சில பூக்கள்லாம் பூத்திருக்கு. படம் எடுத்து வச்சு ஆனால் போடுறதுக்கு நேரம் இல்லாமல் இப்போ தான் இதை தொகுத்து உங்களுக்காக பதிவில் ஏற்றுறேன். இங்கே கடலூரில் பனியும் மழையும் காற்றும் மாறி மாறி வருது. அதனால் தாமரையெலாம் வந்து என்ன செய்யறதுன்னு குழம்பி போயிருக்கிறாங்க. அல்லிகள் மட்டும்தான் சில பூத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், இவங்க பூத்திருக்கிற அழகு என்ன ஒரு அழகு! நல்ல ஒரு அழகான ரோஸ் நிறத்தில் நடுவில் மஞ்சளாக அந்த மகரந்த பகுதியும் திரும்பவும் அந்த மகரந்த காம்புகள் வந்து அவ்வளோ ஒரு அழகான ரோஸ் நிறத்தில் இருக்குது. இதுக்கு இடையில ஒருத்தர் ரொம்ப மும்மரமாக தன்னந்தனியாக ஒருத்தர் வேலை செஞ்சிட்ருக்கிறார் பாருங்கள். இவர் எவ்வளோ தொலைவுலேருந்து எங்கள் வீட்டுக்கு இங்கே வந்திருக்கிறாருன்னு எனக்கு தெரியல. வேண்டியதை அழகாக சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு போயிடுவாருன்னு நினைக்கிறேன். பூக்கள் இருப்பதால் பூக்களை மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி சிறு சிறு உயிரினங்களை கூட நம்ம வந்து ரசிக்க முடியுது. இயற்கையின் படைப்புலேருந்து நம்ம வந்து ஓயக்கூடாது, ஓயாமல் இருக்கணும் அப்படிங்கிறத இவங்கெல்லாம் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன அழகாக இருக்குது பாருங்கள் இந்த பூவு. அதுக்கு இடையில அவங்க செய்கிற வேலையும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அடுத்து நீங்கள் பார்க்குறது புல்சை. விரிந்தும் விரியாமலும் மலர்ந்தும் மலராமலும் தான் இருக்கிறாங்க. கேலக்ஸியும் கூட பாருங்கள், இப்படி தான் இருக்குது. கருவி வழியாக பார்க்குறதுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பர்பிள் நிறத்தில் தெரியும். ஆனால் உண்மையிலே இது வந்து நல்ல ஒரு ஊதா, ஒரு நீல நிறம் கலந்த ஊதாவாக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது. இது மலராமல் இருக்கிறதும் கூட பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அதனுடைய நிழல் அந்த தண்ணியில் படும்போது அவ்வளோ ஒரு அழகு. இந்த நிலையில் இந்த பூவினுடைய நிறம் பார்த்திங்கன்னா மொத்தமாகவே ஒரே நிறமாக இருக்கிறதும் கூட அழகாக இருக்குது. அடுத்து என்னுடைய தோட்டத்தின் புது வரவு பாருங்கள். அடுக்கடுக்கடுக்காக இருக்கிறா. எத்தனை அடுக்கு இருக்குது, எத்தனை இதழ்கள் இருக்குது அப்படின்னு நம்ம உட்காந்து எண்ணலாம் போல இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது பேர் சசிமொந்தன். என்கிட்ட உள்ள மஞ்சள் அல்லிகள்லேயே அரிசனா தான் நல்ல ஒரு மஞ்சளில் இருப்பாள். அவளுக்கு ஈடு கொடுக்கும் வகையில் அழகான மஞ்சளில் இருக்கிறா. அல்லியோட விலை கேட்கும்போது நிறைய பேர் வந்து என்ன இவ்வளோ விலையாக இருக்குன்னு சொல்லிட்டு எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க. உண்மையிலே அல்லியில் எத்தனை அடுக்குகள் இருக்கோ அதனுடைய நிறம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் அதுக்கு டிமாண்ட் அதிகம், விலையும் அதை பொறுத்து தான் வரும். அடுத்து இங்கே ஒருத்தி பூத்திருக்கா பாருங்கள். இவ பேர் கிராஞ்செனோக். இவங்க வந்து பாருங்கள், நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க் நிறம், உள்ளே வந்து ஒரு லேசான ஒரு ரோஸ் நிறமும் கலந்த மாதிரி, அதுக்கு இடையில மஞ்சள் மகரந்தம்லாம் வச்சு என்ன ஒரு அழகாக இருக்கா பாருங்கள். அடுத்து நமக்கு ஒரு வெள்ளை அழகி பூத்திருக்கா பாருங்கள். இவ வந்து நைட் ப்ளூமர், மூணா நாள் பூ இது. இப்போ காலையில் பத்து மணி, ஆனால் எப்படி ஒரு அழகாக பூத்தே நிற்கிது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இது அழகாக மூடி தண்ணிக்குள்ளார போயிடும்.
நல்ல பெரிய பூக்களாக கிடைக்கும் இந்த நைட் ப்ளூமரில். அடுத்து இங்கே பாருங்கள், நம்ம ஒரு மூணு அடி தூரத்தில் நம்ம நின்னா கூட இவளுடைய மனம் நம்மளை அப்படி இழுக்கும். நல்ல மனம் வீசும். அல்லிகள் எல்லாமே பொதுவாக மனம் வீசும். நைட் ப்ளூமரில் கொஞ்சம் மனம் இருக்காது. அதில் சில அல்லிகளில் ரொம்ப மனம் வீசும். அதில் ஒருத்தி தான் இவ. இவ தான் வந்து தாவிக்கன். இந்த அலைபேசியின் கண் வழியாக பார்க்குறதுக்கு இவ நல்ல ஒரு ரோஸ் பிங்க் நிறத்தில் தெரிஞ்சாலும் இது வந்து ஒரு அழகான மஜந்தா நிறம். நிறைய அடுக்குகள் கொண்டு கையளவுக்கு, நம்மளுடைய முழு கையளவுக்கு பூக்கக்கூடியவ. அடுத்து இந்த தொட்டியில் பாருங்கள், நல்லா பச்சை பசேல்னு அசோலாக்கு நடுவில் ஒருத்தி பூத்து நிற்கிறாள். இவ தான் டோரிஸ் ஹோல்ட். என்ன ஒரு அழகாக இருக்கா பாருங்கள். இவ வந்து உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல ஒரு மஜந்தா நிறத்தில் இருப்பாள். ஆனால் கருவி வழியாக ரோஸ் நிறமாக தெரிகிறா. இன்னொன்று, மழை காலத்துக்கு அப்புறம் இவ கொஞ்சம் நிறம் மாறி ரோஸ் நிறத்தில் இருக்கிறா. இதுக்கு முன்னாடி ஒரு பர்பிளும் இல்லாத மஜந்தா நிறமும் இல்லாத ஒரு அழகான நிறத்தில் இருப்பாள். அள்ளி வளர்க்குறவங்க இவ்வளோ அசோலா ஒரு தொட்டியில் வைக்காதீங்க. மழையெல்லாம் மாறி மாறி வர்றதுனால இந்த அசோலா பாருங்கள் நல்லா பச்சை பசேல்னு அதிகமாகிடுச்சு. இதை நம்ம கொஞ்சம் எடுத்து விட்டால் தான் செடியில் வளர்ச்சி நல்லாயிருக்கும். அடுத்து அழகான ஒரு கோப்பையை போல் இருக்கிறா பாருங்க. இவளுடைய மகரந்த பகுதி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒருத்தவங்க வந்து இதில் தேன் எடுத்து மூழ்கி அதிலே மடிந்தும் போயிட்டாங்க. இவளுடைய மகரந்த பகுதி தான் இந்த பூவினுடைய அழகுக்கு அழகே. ஒற்றை அடுக்கு அள்ளி தான் நம்மளுடைய இலைகள்லேருந்தே இதில் நம்ம புது புது நாற்றுகள் உற்பத்தி பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இவங்களோட அழகெல்லாம் நம்ம ரசிக்க ரசிக்க நம்ம மனசில் எந்த கவலையுமே இருக்காது. கவலைகள் இருந்தாலும் அதெல்லாம் நம்ம கொஞ்ச நேரம் மறந்து ஒரு மாதிரி நல்ல ஒரு அமைதியான மனநிலையில் இருப்போம். வெள்ளை மழையில் என்ன அழகாக இருக்குது பாருங்கள். வீடுகளில் நல்ல வாசமுள்ள பூச்செடிகள் கண்டிப்பாக வேணும். இப்போ நான் சொன்ன மன அமைதிக்கு இவங்க எல்லாம் நம்மளுக்கு ஒரு கருவியாக இருப்பாங்க. மலர்ந்தும் மலராத நிலையில் இருந்த அழகான நம்மளுடைய மயாமி ரோஸை நம்ம மலர வச்சாச்சு. இங்கே பாருங்கள், முதல் நாள் பூ இன்னும் சரியாக விரியல, அதனால தான் அந்த மகரந்த காம்பும் அப்படியே குவிஞ்ச மாதிரியே இருக்குது. இவ ரொம்ப அழகான ஒரு ரோஸ் நிறத்தில், பன்னீர் ரோஸ் இருக்குது பாருங்கள், அந்த நிறத்தில் இருப்பா. என்ன ஒரு அழகாக இருக்கால்ல. அடுத்து நீங்கள் உள்ளே பார்த்த பூவெல்லாம் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு அழகாக ஒரு கோலம் போட்டிருக்கேன்னா அது வந்து ஒரு அவசர கோலம். இந்த பதிவெல்லாம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்தது. இந்த பூக்கள் பாருங்கள், செடி முழுக்க பூக்களாக இருக்கா. நட்சத்திரம் வானத்தில் இருந்தால் எப்படி எண்ண முடியாதோ அந்த மாதிரி இருக்கா. என்னுடைய வீட்டின் வாசலை அழகுபடுத்தும் வெள்ளை அழகி இவ. இவ பேர் காக்கட்டான். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பூ தான். நான் பறிக்கவே மாட்டேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி செடி முழுக்க பூக்களாகவே இருக்கிறத ரசிக்கிறதுக்கு.
செடிகளில் பூக்கக்கூடிய ஒவ்வொரு பூவும் அதனுடைய மாபெரும் உழைப்பு, நீண்ட நாள் உழைப்பு. அதனால் பெரும்பாலும் நான் பறிக்க மாட்டேன், இப்படியே தான் பார்த்து ரசிப்பேன். தூரத்துலேருந்து எங்கள் வீட்டு வாசலை பார்த்தாலே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். என் வீட்டு அருகாமையில் உள்ளவங்க எல்லாம் கேட்பாங்க, ஏங்க இந்த பூ பறிக்காமல் வச்சுருக்கீங்கன்னு. இல்லைங்க, எனக்கு இப்படி பார்க்க தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவேன். உங்களுக்கும் இது போல் செடியிலேயே பூக்களை வச்சு ரசிக்கிறது பிடிச்சிருக்கா அப்படிங்கிறவங்க மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கருத்து பெட்டியில் பகிர்ந்துடுங்க. இது வரைக்கும் நம்முடைய அலைவரிசையை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்குறவங்க இந்த அழகிகளை ரசிக்கிறதுக்கு, தொடர்ந்து ரசிக்கிறதுக்கு ஒரு முறை சப்ஸ்கிரைப் பட்டனை தொட்டு அழுத்திடுங்க. நீங்கள் கண்டு ரசித்த இந்த அழகிகள் யாராவது உங்கள் வீட்டுக்கு வேணும்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அழகிகளின் அணிவகுப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இயற்கையோடு இணைந்திருப்போம். நன்றி.